ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வர்ற பக்தர்களை எல்லாம் நாங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நாங்கள் வந்து அவங்கள வந்து பேட்டி எடுத்துகிட்டே வரோம். இங்கே வர்ற பக்தர்களுக்கு என்ன முடிஞ்சுது அப்படின்றத அவங்க வாயால் சொல்லும்போது, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நமக்கு நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து அது முடியுன்றதுக்கு இவங்க ஒரு சாட்சியாக அமையிறாங்க. மேடம், உங்கள் பேர்?
ஷீலா.
நீங்கள் எத்தனை நாளாக கோயிலுக்கு வந்துட்டுருக்கீங்க?
9 வாரமாக.
9 வாரமாக வரீங்க. 9 வாரமாக வரும்போது நீங்கள் யார் சொல்லி முதல்ல வந்தீங்க இந்த கோயில் இருக்குன்னு?
யூடியூப் பார்த்து.
யூடியூப் பார்த்து வரீங்க. உங்கள் வீடு?
ராமாபுரம்.
ராமபுரமா? அங்கேருந்து வரீங்களா? சரி. இந்த யூடியூப் பார்த்து நீங்கள் வந்தீங்க. என்ன ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்றதுக்காக அந்த 9 வாரம் நீங்கள் தொடர்ந்து வந்திருக்கீங்க. என்ன விஷயத்துக்காக வந்தீங்க? இப்போ உங்களுக்கு அந்த விஷயம் முடிஞ்சிருச்சுங்களா?
அவன் விஷயம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. 9 வாரம் வந்து அது முடிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது என்ன நீங்கள் நினச்சிங்க? என்ன முடிஞ்சுது உங்களுக்கு?
எனக்கு கொஞ்சம் மணி ப்ராப்ளம் வந்தது, அது கம்ப்ளீட்டாக
கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வந்து ஏன்னா எல்லாத்துக்குமே முக்கியமானது வந்து நமக்கு பணம் தான். அது இருந்தால் தான் நமக்கு அந்த இதில் நம்ம போய் மாட்டினோம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு சொல்லி மாட்டும்போது நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும் அந்த நேரம். அதுலேருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அது கடவுளுடைய கிஃப்ட்டு தான் நமக்குன்னு சொல்லணும். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோடு இந்த நாகசாயிநாத் கோயிலுக்கு கொளத்தூருக்கு வந்திருக்கீங்க. அவ்வளோ தூரம் வந்து நீங்கள் இவ்வளோ ட்ராவல் பண்ணி இங்கே வந்து இந்த 9 வாரமும் எப்படியோ கஷ்டப்பட்டு முடித்து இன்னும் நீங்கள் அபிஷேகம் பண்ணல. அதை எப்போ பண்ண போகிறீங்க?
நெக்ஸ்ட் வீக் பண்ணி.
நெக்ஸ்ட் வீக் பண்ண போகிறீங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. இந்த 9 வாரத்தில் உங்களுக்கு இந்த விஷயம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மணி ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. நமக்கு அது முடியுமா, எங்கே போனால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது, உங்களுடைய இந்த பேட்டியை அவங்க இந்த யூடியூப் மூலிமா பார்க்கும்போது நிச்சயமாக இந்த கோயிலுக்கு வந்தால் நமக்கும் ஒரு விமோசனம் கிடைக்கும் இதுக்கு அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு நல்ல உதாரணமாக அமையிறீங்க. நாங்கள் இந்த பேட்டியெல்லாம் எடுத்து போடுறோம் ஒவ்வொருத்தரையும் அப்படின்னு சொன்னால், இது நிச்சயமாக விளம்பரத்துக்காக மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கு இது முடியுமா அப்படின்னு அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. இந்த யூடியூப்பை பார்க்கும்போது இது முடியுமான்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து அது முடியுன்றதுக்கு நீங்கள்லாம் ஒரு சாட்சியாக அமையிறீங்க. இந்த மாதிரி இன்றைக்கி நீங்கள் இந்த பேட்டியை கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எத்தனை வருஷமாக நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு வரீங்க சாய்பாபாவை?
இது 2002ல என் பையன் பிறந்ததுலேருந்து கும்பிட்றேன்.
பையன் பிறந்ததுல நீங்கள் கும்பிட்டுட்டு வரீங்க. இருந்தாலும் இந்த கொளத்தூர் பாபாவை நீங்கள் நம்பி வந்தீங்க, அதுக்கான விமோசனம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் உங்கள் வாயாலேயே சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம். அடுத்த வாரம் கண்டிப்பாக வாங்க. இந்த 9 அபிஷேகத்தை ரொம்ப சந்தோஷமாக அவருக்கு முடிங்க. இன்னும் நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இங்கே வர்ற ஒவ்வொருத்தருக்குமே இப்போ நீங்கள் உங்கள் முன்னாடி ஒருத்தர் பேசிட்டு போனாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே முடிஞ்சுது. அதெல்லாம் வந்து நம்மளுடைய நம்பிக்கைக்கு மேற்பட்டது. அது முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இங்கே வந்து எல்லாத்துக்கும் முடியும் அப்படின்றதுக்கு இவர் ஒரு நல்ல சாட்சி அமைகிறாரு. Thank you so much madam. இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. வரும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான தீர்வு உங்களுக்கு இது கிடைக்கிறதுக்கு இந்த பாபா கோயில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். Thank you so much madam. இந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.